Vellore மாவட்டம் குடியாத்தம் அருகே மெத்தபெட்டமைன் விற்று வந்த கும்பல் போலீசாரிடம் சிக்கியிருக்கிறது. OCB பேப்பரில் போதை பவுடரை நிரப்பி டோர் டெலிவரி செய்து வந்த கும்பலின் பின்னணி என்ன?
Vellore மாவட்டம் குடியாத்தம் சுற்றுவட்டார பகுதிகளில் தடை செய்யப்பட்ட மெத்தபெட்டமைன் போதைப் பவுடர் விற்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. குறிப்பாக OCB பேப்பரில் போதை பவுடரை நிரப்பி சிகரெட் போல விற்று வந்த கும்பல் கால் செய்தால் டோர் டெலிவரி செய்து வருவதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனால் குடியாத்தம் தாலுகா போலீசார் கூட்ரோடு பகுதியில் வாகன சோதனையை தீவிரப்படுத்தினர். அப்போது பைக்கில் வேகமாக வந்த இருவரை தடுத்து நிறுத்தி சோதனை செய்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்து மழுப்பியுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் இருவரையும் வண்டியிலிருந்து கீழிறங்க சொல்லி உடைமைகளை சோதனை செய்துள்ளனர். அப்போது பாக்கெட்டில் 3 கிராம் மெத்தபெட்டமைன் போதை பவுடர் இருந்துள்ளது. OCB பேப்பரில் போதை பவுடரை நிரப்பி டிக்கெட் போல சுருட்டி டஜன் டஜனாக பாக்கெட்டில் மறைத்து வைத்திருந்தனர். போலீசாரின் கையில் இது சிக்கியதால் தம்பிகள் நைசாக அங்கிருந்து நழுவ முயன்றனர். உடனே உஷாரான போலீசார் இருவரையும் தலையில் தட்டி போலீஸ் ஜீப்பில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரிக்க பிடிபட்ட இருவரும் காட்பாடியைச் சேர்ந்த முபாரக், ஆசிம் என்பது தெரியவந்தது. மெத்தபெட்டமைன் விற்கும் கும்பலுடன் லிங்க் வைத்துக் கொண்டு பவுடரை பக்குவமாக கைமாற்றும் இவர்கள் OCB பேப்பரில் அதை நிரப்பி பல மடங்கு லாபத்திற்கு விற்று வந்துள்ளனர். இதனையடுத்து பிடிபட்ட இருவர் மீது வழக்கு பதிந்த போலீசார் இருவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்களுக்கு மெத்தபெட்டமைன் போதை பவுடர் சப்ளை செய்து வந்த கும்பலுக்கும் போலீசார் செக் வைத்துள்ளனர். எந்த நேரத்தில் எந்த இடத்தில் பவுடர் கிடைக்கும், அதை வாங்க என்ன கோட்வேர்ட் சொல்ல வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை திரட்டியுள்ள போலீசார் குடியாத்தத்தில் சுற்றித் திரியும் மெத்தபெட்டமைன் கும்பலை கூண்டோடு அழிக்க உள்ளனர்.